தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனைகளை தமிழக அரசு தடுக்க வேண்டும் என கோவை குடியமத்தூர் பகுதியில் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது இதில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி முன்னாள் எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி ராணையின்படி திமுக அரசை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொருள் அதிகரிப்பையும் திமுக அரசுடைய பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக் அவர்கள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு இரண்டாயிரம் கோடிக்கு மேல் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது அதில் சம்பந்தப்பட்டவர்களை நடவடிக்கை எடுக்கவும் அதே போல தமிழ்நாட்டிலே அறவே ஒரு துணி கூட போதை பொருள் இருக்கக்கூடாது என்று அந்த முடிவிலே எங்களது பொதுசியாளர் எடப்பாடியர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தார்கள் அந்த அடிப்படையிலே சென்னையிலே எடப்பாடிய தலைமையிலும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி என்று அனைத்து நகரங்களிலும் இன்றைக்கு மனித சங்கலி போராட்டம் நடைபெற்றது இந்த போராட்டத்தின் வாயிலாக திமுக அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும் முதலமைச்சர் உணர்ந்து கொள்ள வேண்டும் இது தமிழ்நாட்டுடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் தமிழ்நாட்டுடைய மாணவர்களுடைய எதிர்காலம் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் இன்றைக்கு சீரழிந்து கூடிய இருப்பதை தடுக்க வேண்டும் அதுக்கு இந்த அரசு விழித்துக்கொண்டு கொண்டு உடனடியாக போதைப் பொருளை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் மனித ஆர்ப்பாட்டத்தின் மூலம் எங்களது பொதுச் செயலாளர் இன்றைக்கு அறிவிருந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் இதுக்கு பின்னால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் திமுக அரசு வந்த பின்னால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை இன்றைக்கு போக இப்போது மட்டும் சட்ட ஒழுங்கு இன்றைக்கு கோயம்பு மாவட்டத்தில் எடுத்திங்கன்னா எந்த வளர்ச்சியும் கிடையாது இந்த வளர்ச்சியெல்லாம் கிடையாது இன்றைக்கு குடிநீர் பிரச்சனை சிறுமானி குடிநீர் பிரச்சனை அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த திட்டம் முன்னோர் செயல எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்றைக்கு மாணவர்கள் இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது இதை உடனடியாக தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய பொதுச்சியாளர் எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாட்டுடைய வருங்கால முதலமைச்சர் இதுக்கு முன்னெடுத்து இது கடுமையாக போராடி கொண்டிருக்கார் அதுக்கு அனைவரும் மத்திலும் தர வேண்டும் கண்டிப்பாக இந்த அரசு இதை போதைப்பொருளை நிறுத்த வேண்டும் தடுக்க வேண்டும் என்று குறிச்சிட்டேன்ஸ் கோவை மாவட்ட செய்திகளுக்காக ஜேபி ஜான் தி